அடே பொண்ணா, இந்த காலத்துலதான் ஆம்பளைக்கு பொம்பளைக்கு வித்தியாசம் தெரியலையே.
இல்ல பையன். மிஸ்டர், உடம்பு எப்படி இருக்கு?
நமக்கு இஸ்கு இஸ்குன்னு இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கு?
மறுபடியும் பல்ஸ் பார்க்கணுமா?
ஓ எஸ், நான் இங்கே படுத்துக்கிறேன். பல்சன் தான், என் ஹார்ட்டே பாருங்க.
முதுகு தோல் உறிஞ்சு போகும்.
அதுதான் ஏற்கனவே வெந்நீர் தொட்டியில தள்ளி விட்டு உடம்பு தோலை எல்லாம் உரிச்சிட்டீங்களே.
<laughs> சோ சாரி, அது விளையாட்டுக்காக.
அந்த விளையாட்டை இங்க கொஞ்சம் விளையாடுங்களேன்.
மிஸ்டர், என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரியா போகுது?
அது ஐஸ்ல இருக்கிறதுனால உடம்பெல்லாம் மரத்து போச்சு, அதனால தான் பேச்செல்லாம் ஒரு மாதிரி போச்சு. பக்கத்துல ஆஸ்பத்திரியும் இல்ல, மருந்தும் இல்ல. வருங்கால டாக்டரே என்ன கொஞ்சம் கவனிங்களே, என்ன கொஞ்சம் கவனிங்களே, ஐயோ என்ன கொஞ்சம் கவனிங்களே.
கோபி, குளிர் ஜாஸ்தியா இருக்குன்னு அதுக்காக இப்படியா? இப்ப நான் வெளியே போகணுமா?
சீக்கிரம் போய் டாக்டர் கூட்டிட்டோம்.
நான் நினைச்சேன் சரியா போச்சா? படக் படக். அப்போ ராதாவே எனக்கு அண்ணி ஆக்கிட்டியா?
வடையா, அவன் ஐஸ் பள்ளத்துல விழுந்துட்டானா? போய் டாக்டர் கூட்டிட்டு வா.
வெளியே ஒரே பனி புயலா இருக்கு, பெட்ரோல் இல்லாம இந்த வண்டி நகராது.
நீ டாக்டர் கூட்டிட்டு வா, உனக்கு பாக்கெட் பணம் கொடுக்குறேன்.
டாக்டர் வந்ததுக்கு அப்புறம் இல்லன்னு கையை வச்சுட்டா?
கடங்கார ராஸ்கல். அம்மா டாக்டர், பெட்ரோல் டாக்டர். ராதா, ராதா, இத பாரு, ஈர துணியை மாத்தி.
டாக்டர்.
ராதா, இத பார். ராதா, இந்த நேரத்துல நீ தூங்க கூடாது. ராதா, my God, my God.
வேற எந்த மருந்தும் கிடைக்காத நேரத்துல குளிரான பாதிக்கப்பட்ட இப்படிப்பட்ட நோயாளியோட உடம்பை அழுத்தமா கட்டி பிடிச்சு நோயாளியுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் நம்ம உடம்புல இருக்கிற உஷ்ணம் பரவும்படி செய்யணும். நோயாளியை காப்பாத்த அதுதான் ஒரே வழி, அதுதான் ஒரே வழி, அதுதான் ஒரே வழி.
என்ன மன்னிச்சிடு. அந்த நிலைமையில உன்னை எப்படி காப்பாத்துறதுன்னு எனக்கு புரியல. அப்போ டாக்டர் ஆனந்த் சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதை தவிர எனக்கு வேற வழியே தெரியல ராதா. மௌனமா இருந்து என்ன கண்டிக்கிறியா இல்ல தண்டிக்கிறியா? நான் செய்தது தவறா இருக்கலாம், ஒருவேளை அது பாவமா கூட இருக்கலாம். ஆனா ஒரு உயிரை காப்பாத்தணுங்கிற நல்ல எண்ணத்தை தவிர வேற கெட்ட எண்ணமே இல்ல ராதா. ஏன் பேசாம இருக்க? என்ன மன்னிச்சேன்னு சொல்றாதா? உங்க மேல தப்பு இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றாதா? பிளீஸ்.
கோபி, நீங்க என் உயிரை காப்பாத்தினதுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல. அதனாலதான் பேச முடியாத ஊமையாயிட்டு.
ராதா,
கோபி,
ராதா, ராதா.
கோபி, நான் என்னைக்கும் என்ன உங்களுக்கு அர்ப்பணிச்சிட்டேன். இன்னைக்கு என் உயிரை காப்பாத்தி என்ன உங்களுக்கு சொந்தமாக்கிட்டீங்க. கோபி.
Madam,
Two Coke
no cool drinks எனக்கு allergy.
coffee, two coffee.
Yes yes madam. ஆமா, ஏன் பேனர் பார்த்தோன்னு ஒதுங்குனேன்?
என்ன இருந்தாலும் முறைப்படி நமக்கு கல்யாணம் நடக்கல இல்லையா? இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன சொல்லுவாரோன்னு பயமா இருக்கு.
இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு? நான் இன்னைக்கே உங்க அப்பா பாக்குறேன். விஷயத்தை சொல்லி நம்ம கல்யாணத்துக்கு பர்மிஷன் வாங்கி.
நீங்க தான் கோபியா? ஆமா. உங்க ட்ரெஸ் எல்லாம் கழட்டிடுங்க.
ட்ரெஸ்? You mean எல்லா ட்ரெஸ்ஸையும்?
எல்லாத்தையும் தான். இவங்களுக்கு முன்னால sir. Yes, remove it. My dear student, நாம இப்ப காஷ்மீருக்கு ஸ்டடி டூர் வந்திருக்கோம். இங்க எப்பவுமே குளிர் அதிகமா இருக்கும். சில சமயங்கள்ல அந்த அதிக குளிரை தாங்க முடியாம உடம்பே மரத்து போகும். அந்த மாதிரி ஆபத்தான சமயங்கள்ல நீங்க என்னென்ன பரிசோதனைகள் செய்யணும், எப்படி சிகிச்சை கொடுக்கணும்ன்றத இவர் மூலமா உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன்.
உங்க பிரசங்கத்தை அப்புறம் வச்சுக்கோங்க, முதல்ல பரிசோதனை ஆரம்பிங்களேன்.
மிஸ்டர் கோபி இப்பதான் நீங்க ரொம்ப அமைதியா இருக்கணும்.
சார், இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே விட்டீங்கன்னா அமைதி ஆயிடுவேன்.
It's all right students. இவரை நல்லா எக்ஸாமின் பண்ணி இவருடைய பல்ஸ், பிபி, டெம்பரேச்சர் எல்லாத்தையும் நோட் பண்ணுவீங்க. இதை வந்துடுறேன்.
Yes sir.
சீக்கிரம் எல்லாத்தையும் பாருங்களேன்.
Pulse, keep quiet.
நீங்க தொட்டது டபுள் ஆயிடுச்சு. Quite quite
Pulse below normal. Body heat,
double ஆயிடுச்சு உங்க கைப்பட்டோன்னே.
body heat normal.
Normal.
அப்புறம் ஹார்ட். இந்த பாருங்க, நீங்க அனாவசியம் பேசிட்டே இருந்தீங்க. ஐக்கிள் எடுத்து.
எல்லாம் நோட் பண்ணிட்டீங்களா?
Yes doctor.
NOTA, நீங்க போனோன்னு உயிரே எடுத்துட்டாங்க.
இப்ப இவர் உடம்பு மரத்து போக ஆரம்பிச்சிருச்சு. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்?
கொராமினன் சென்மென் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்கணும்.
டாக்டரே, அந்த மருந்தெல்லாம் இருக்கான்னு சீக்கிரமா பாருங்க, இல்லாட்டி நான் ஹோகயா.
அந்த மாதிரி நேரத்துல மெடிசன் கிடைக்கலன்னா என்ன செய்யணும்?
பிராண்டி கொடுக்கலாம்.
சப்போஸ் பிராண்டி கிடைக்கலன்னா?
விளக்கினுடைய வெப்பத்துல கூட இந்த குளிரை போக்கலாம்.
அந்த சமயத்துல அதுவும் கிடைக்கலன்னா இவரோட ஆத்மா சாந்தி அடைய ஆண்டவனை வேண்டிக்க வேண்டும்.
அம்மா தாயே, நீ டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணா பேஷண்ட்டுக்கு மருந்தே கிடையாது, பரலோகத்துக்கு பாஸ்போர்ட் தான்.
இந்த மாதிரி நேரங்கள்ல தான் பேஷண்ட்டை தூங்கவே விடக்கூடாது. அப்படி தூங்க விட்டா அது நிரந்தரமான தூக்கமா மாறிடும். சாதாரணமா மனுஷனுடைய உடல்ல எப்பவும் உஷ்ணம் இருந்துகிட்டே இருக்கும். வேற எந்த மருந்தும் கிடைக்காத நேரத்துல இப்படி குளிரால பாதிக்கப்பட்ட நோயாளியுடைய உடலை அழுத்தமா கட்டி பிடிச்சு நோயாளியுடைய ஒவ்வொரு அங்கத்திலையும் நம்ம உடல்ல இருக்கிற உஷ்ணம் பரவும்படி செய்யணும். நோயாளியை காப்பாத்த இதை தவிர வேற வழியே இல்லை. அது எப்படின்னா,
டாக்டர், என்ன டாக்டர் நீங்களே தொட்டுக்கிட்டு? பாவம் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வர வேணாம், அவங்கள விடுங்க. ஏம்மா
you are right, you are right. நீங்க யாராவது ட்ரை பண்றீங்களா?
பாப்பா, நீயாவது கொஞ்சம் பிராக்டிக்கலா ட்ரை பண்ண, ஃபியூச்சருக்கு நல்லது.
நோ thanks, தேவையில்லை டாக்டர். நீங்க சொன்ன ட்ரீட்மெண்ட்டை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
Very good mister Gopi, நீங்க எழுந்து போய் கேஷ் பணத்தை வாங்கிக்கிங்க.
எந்த குழந்தையும் பிராக்டிக்கலா ட்ரை பண்ணீங்களா?
Not now.
Very very bad.
Okay okay.
என்ன மாஸ்டர் பண்றீங்க?
என்னையும் பாக்குற?
என்ன சார் உருட்டி விட்டுட்டீங்க?
ஏன் தப்பா நினைக்கிற? இது வந்து உருட்டு ஸ்கேட், உடம்பு இழைக்கிறதுக்கு.
அப்புறம்
அப்புறம் வெயிட்ட குறைக்கிறதுக்கு இழுப்பு ஸ்கேட்டிங்.
அதுக்கு என்ன பண்ணணும்?
நான் சொல்றபடி நீ பண்ணணும். என்ன நீ நண்டுபிடி போடுற? புடி விட்டாத, புடி விட்டாத. லதா, லதா, என்ன இதுவரைக்கும் யாருமே இப்படி பிடிச்சதில்லை.
நானும் தான்
நம்புறேன், நம்புறேன். ஆமா, உங்க அப்பா இந்த புடிய கழட்டி விட்டுற மாட்டாரு?
எங்க அப்பா நான் சொல்றபடிதான் கேட்பார்.
அவன் அப்பா, அவன் அப்பா. அப்பா அப்பா. நமக்கு எந்த ஊரு?
நான் பிறந்தது கள்ளக்குடி.
கள்ளக்குடி. கள்ளக்குடி பிறக்க வேண்டிய இடத்துல தான் பிறந்திருக்கிறேன்.
இப்ப இருக்கிறது பீரிமேடு.
பீர் பீர்மேடு. பீர் அதான் பீப்பா மாதிரி இருக்கிற உன்னை நான் இழைக்க வச்சிருக்கேன். நீ இப்படி வா.
என்னங்க?
ஆயே மேடம், ஆயே.
மிஸ்டர், அந்த பொம்மை என்ன வேலை? அந்த பொம்மை என்ன வேலை? மிஸ்டர், ஏ
நீங்க ரொம்ப பிரியமா கேட்டீங்களே, அந்த பொம்மையை கொண்டு வந்திருக்கேன். இந்தாங்க Please.
நோ thanks.
ரொம்ப ஆசையா கேட்டீங்களே,
அப்படி என்ன அது அதிசயமான பொருளா? பணத்தை கொடுத்தா எங்க வேணா வாங்கலாம்.
ஆனா இந்த மாதிரி பொம்மை கிடைக்காது. உங்களை நான் மறுபடியும் சந்திப்பேன்னு நினைக்கவே இல்லை. அதனால தான் கடையில உங்களை பார்த்தோன்னே என்ன எரியாம என் கையில இருந்த கண்ணாடி கீழே வந்துருச்சு. அதனால என் வேலையும் போயிடுச்சு.
Array, I am so sorry.
Oh all right, please இந்த பொம்மையை வாங்கிக்கங்க. இது சாதாரண பொம்மை இல்லை. கையை தொட்டா சிரிக்கும், தலையை தொட்டா அழுவும்.
அப்படின்னா மனுஷன் எப்படிப்பட்டவன்னு இந்த பொம்மை கூட தெரிஞ்சு வச்சிருக்கு. What is
பொம்மைன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
இந்த பொம்மை மாதிரி இருக்கிற அழகான குழந்தைகளை கண்டாலும் பிடிக்கும். மிஸ்டர், மிஸ்டர்,
என் பேர் Gopi.
O
If you don't mind, உங்க பேரு?
Radha.
Thank you.
Mister Gopi, பொம்மைக்கு பணம் வாங்காம போறீங்களே.
இது நான் அன்பா கொடுத்த பொருள். அன்புக்கு விலை பேச வேண்டாம்.
அப்படி இல்ல.
ஒரு பொருளை விலை கொடுத்து வாங்கினா அதை பார்க்கும்போது வித்தவனுடைய ஞாபகம் வராது. ஆனா அன்பா கொடுத்தா அதை பார்க்கும்போது கொடுத்தவனுடைய ஞாபகம் தான் வரும்.
Thank you.
இங்கு நடைபெற்ற அத்தனை போட்டிகளிலும் மிஸ்டர் கோபியும் மிஸ் ராதாவும் முதல் பரிசு பெற தகுதியானவர்கள் என்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த இருவரையும் மேடைக்கு வரும்படி அழைக்கிறேன்.
யாருக்கு கொடுக்கறதுன்னு யோசனை பண்றீங்களா? பரவாயில்ல, அழகான சுமைகளை பெண்கள் தான் சுமக்கணும், அவங்களுக்கே கொடுக்க. அதுல எனக்கு பாதி பங்கு இருக்கு.
பாதி தானே?
அவங்க சிரிக்கிறதுல அர்த்தம் இருக்கு. இந்த பாதி தான் இந்த பாதிக்கு ஆதாரம், இந்த பாதி தான் இந்த பாதிக்கு அழகு.
மிஸ்டர் கோபி, நாங்க மெட்ராஸ்ல ஒரு ஸ்கேட்டிங் ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை மேனேஜ் பண்றதுக்கு உங்களால வர முடியுமா? என்ன யோசிக்கிறீங்க?
சரி சார், நான் சந்தர்ப்பம் கிடைச்சு என்ன பாக்குறேன்.
குட்.
மிஸ்டர் பட்டக் பட்டக்,
நீங்களா யாருக்கா காத்துக்கிட்டு இருக்கீங்க?
உங்களுக்காக தான்.
எனக்காக? என் பாட்டை வேணுமா எடுத்துக்கோங்க.
இல்ல, இந்த போட்டோ நெகட்டிவ் வேணும்.
அது எனக்கா எடுத்து உங்ககிட்ட எப்படி கொடுப்பேன்?
ஐ சி, ஏன் பெர்மிஷன் இல்லாம என் போட்டோ எப்படி எடுப்பீங்க? மரியாதை கொடுங்க.
அது சமய சந்தர்ப்பம் வரும்போது கொடுக்குறேன்.
சமய சந்தர்ப்பம், அத பத்தி எனக்கு என்ன? எதுக்காக என் கூட போட்டோ எடுத்தீங்க?
ஐயோ ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? உங்களை மாதிரி அழகான பெண்களை பார்க்கும்போது அவங்களோட சேர்ந்து போட்டோ எடுத்து சறுக்கி விளையாடுறதோ டயருக்கு காத்தடிக்கிறது எங்களுக்கு சர்வசாதாரணம்.
என் நண்பன் ராமு வளருவாய, அவன் சொல்றதை நம்ப வேண்டாம். என் வாழ்க்கையிலேயே ஒரு பொண்ணு கூட இதுதான் முதல் தடவை கடைசி தடவை போட்டோ எடுத்துக்கிட்டேன்.
It's all right. என்னாலதானே உங்களுக்கு வேலை போச்சுன்னு சொன்னீங்க.
பெரிய வேலை.
நாளைக்கு மெடிக்கல் காலேஜுக்கு வாங்க, நான் உங்களுக்காக ஒரு நல்ல வேலை ஏற்பாடு பண்ணி தரேன்.
மேடம், நீங்களே கூப்பிட்டாச்சு இல்ல, அப்புறம் நம்ம குரு மெடிக்கல் காலேஜுக்கு என்ன மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கே கூட வருவா.
கோபி,
எஸ்,
நான் லைஃப் மெம்பரா சேர்ந்திருக்கேன்
எதுல?
இந்த கிளப்ல.
ஓ,
எனக்கு ஸ்கேட்டிங் சொல்லி கொடுக்குறீங்களா?
ஸ்கேட்டிங் உங்களுக்கு தான் தெரியுமே, நான் எதுக்காக சொல்லிக் கொடுக்கணும்?
நான் மறந்துட்டேன்.
தெரிஞ்சதையெல்லாம் மறக்கிறதும் கைவிடுறதும் உங்களுக்கு பழக்கமா போச்சு இல்லையா? Anyway, come on.